இதை பார்க்கும்போது இங்கே இருக்க நிறைய பேருக்கு தெரியாது, ஏன்னா என்ன காய்ச்சறா என்ன செய்யறான் அப்படிங்கிறது தெரியாம இருக்கும்.
தெரியாது.
முதல் தரம் வந்து மட்டக்களப்புல நான் அந்த ஒரு ஒடியல் கூழ் குடிக்கிறேன். இதுக்கு முன்னால யாழ்ப்பாணத்தில் குடிச்சிருக்கேன். முதல் தரமா இப்பதான் இங்க குடிக்கிறேன்.
யூனிவர்சிட்டியில் யாழ்ப்பாணத்தில் படித்தேன்னா நான் இப்போ அந்நேரம் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் எல்லாம் சேர்ந்து எல்லா பேரும் ஃபேமிலியோட சேர்ந்து எல்லாம் சேர்ந்து குடிப்போம் யாழ்ப்பாணத்தில்.
அங்கே யாழ்ப்பாணம்.
அது எல்லாம் நல்லா இருக்கும்.
இப்போ இதுக்குள்ள என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கீங்க?
இதுக்குள்ளே நண்டு, இறால், கனவா, மற்றது ஆர்டிஃபிஷியல் இந்த அஜினா அது இது ஒன்றுமே போடுறது இல்லை.
ம் ம் ஆனால் எனக்கு என்னமோ இது கூழ் குடிக்கிற ஃபீல் இல்லை, சூப் குடிக்கிற மாதிரி இருக்கு.
ஒடியல் கூழுன்றது வந்து இங்கே மட்டக்களப்பாக்கள் பெரும்பாலானவர்கள் தெரியாது. அதனால நான் சொல்கிறேன், தெரியாது.
பெரும்பாலான மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியாது.
ஒடியல் கூழ்னா வித்தியாசமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அது சும்மா நார்மலாக ஏதோ ஒரு ஃபுட்டுன்னு நினைக்கிறீங்க, அப்படி இல்லை.
வரைக்கும் யப்னா சைடில் வந்து நாம் பார்த்துட்டு இருந்த ஒடியல் கூழை வந்து இப்போ வெட்டிக்குலரில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. காரசாரமா. Welcome to RJ with KJ. Okay, இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில். ஸோ இது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பயங்கர மழை டைம். ஸோ இனிமேல் வந்து மழை அடிச்சுட்டே இருக்கும். ஸோ இந்த மழை பெய்கிற டைமில் சூடாக சுட சுட கூழோ கஞ்சோ இல்லைன்னு சொன்னால் பாயசமோ குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. அதையும் தாண்டி முக்கியமான ஒரு கூழ் தான் வந்து நாம் இன்றைக்கி வந்து குடிக்க போகிறோம். அதாவது இது நாள் வரைக்கும் யப்னா சைடில் வந்து நாம் பார்த்துட்டு இருந்த ஒடியல் கூழை வந்து இப்போது வெட்டிக்குலரில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அதாவது ஒடியல் கூழ் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக நம்ம சைடில் இருக்கிறவங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் அதே யப்னாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த ஒடியல் கூழ் வந்துட்டு சீ ஃபுட்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அட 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 பிரமாதமாக இருக்கும். ஸோ அது இப்போது லான்ச் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக லொக்கேஷன் எங்கே அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டிக்குளம் களுவாஞ்சிக்குடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில். இன்னும் சொல்ல போனால் வந்து கரெக்டாக களுவாஞ்சிக்குடி கோர்ட்ஸுக்கு ஆப்போசிட்டாக வந்து இந்த கடை இருக்குது. ஸோ இந்த கடையோட பேரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து தானப்பானம் அப்படி சொல்லி தான் வந்து பேரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இப்போதைக்கு நார்மலாக இந்த ஒடியல் கூழ் அதோட சேர்த்து இன்னும் சைடாக வந்து ஒன்று ரெண்டு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னும் நிறைய ஃபுட்டெல்லாம் வந்து லான்ச் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறது வந்துட்டு வீடியோ கண்டினியூவாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்கள தான் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கடையை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பிரதரோட சித்தப்பா. அவர் மேலோட்டமாக பார்ப்பார். ஆனால் இங்கேருந்து இறங்கி வேலை பார்க்குறதெல்லாம் வந்து இவர் தான். ஸோ வந்து நீங்கள் சொல்லுங்கள், இந்த கடை வந்து இப்படி ஒடியல் கூழெல்லாம் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது பிளான் வந்து உங்களுக்கு சித்தப்பாவுக்கு வந்துச்சா இல்லை சித்தப்பா கிட்ட நீங்கள் சொன்னீங்களா இப்படி பண்ணாங்க? இது நீங்கள் தான் ஐடியா கொடுத்தீங்க.
சித்தப்பாவுக்கு நான் அந்த ஐடியா கொடுத்தேன். என்னன்னு சொன்னால் நான் யூனிவர்சிட்டியில் யாழ்ப்பாணத்தில் படித்தேன்னா நான் இப்போ அந்நேரம் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் எல்லாம் சேர்ந்து எல்லா பேரும் ஃபேமிலியோட சேர்ந்து எல்லாம் சேர்ந்து குடிப்போம் யாழ்ப்பாணத்தில்.
ஓகே. அங்கே யாழ்ப்பாணம்.
அது எல்லாம் நல்லா இருக்கும். அதில் நண்டு, இறால், கனவா, மற்றது ஒடியல் மா, அந்த பனங்களை காய வச்ச அந்த மா, மற்றது வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் போட்டு ஸ்பைசியாக நல்லா இருக்கும் குடிக்கிறதுக்கு.
ம் ஆமாம் ம்
அப்போ இங்கே செய்கிறதுக்கு நான் வந்து இந்த கடையை நாங்கள் தான் எடுத்தது, வாடகைக்கு எடுத்தது. என்னத்துக்குன்னு சொன்னால், இந்த நான் யூனிவர்சிட்டியில் முடித்தேன்.
ஆ ஆமாம்
அப்போ அதனால் வந்து ஆர்ட் கிராஃப்ட் வேலைகள், பெயிண்டிங், ஸ்கல்ப்சர் செய்வோம்னு எடுத்தது.
ஓகே.
அப்போ எடுத்தால் சில இதில் முதல் பிரச்சனை அது நாலாந்து வருமானத்துக்கு ஏதாவது ஒன்று வேணுமேன்னுட்டு ஃப்ரெஷ் ஜூஸ் ஐட்டம் தான் செய்ய எடுத்தது.
ஆஹா
அந்த அந்த சிஸ்டம் அப்படி அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது மழை வந்துட்டு, மழை வந்தால் ஃப்ரெஷ் ஜூஸ் செய்யலை.
ஓ சீசன் வேறு.
அப்போ சூடாக ஏதாவது கொடுக்கணும்னு யோசிச்சா சூடாக என்னத்தை கொடுக்குறது, எல்லாம் வீட்டில் செய்யலாம்.
ஆ ம்
அப்போ ஸ்பெஷலாக வித்தியாசமாக இங்கே இல்லாத ஏதாவது ஒன்று கொண்டு வரணும்னு பார்த்தோன்னா அப்போ உடனே கிளிக் ஆச்சு ஒடியல் கூழ்.
கண்டிப்பாக அப்படி
ஒடியல் கூழ் வந்து ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தான், அது நல்ல சாப்பாடு தானே.
ஃபுட் ஒன்று. ஆமாம் ம்
ஸோ அதனால் அதை செய்வோம்னு பார்த்தேன். அப்போ ஓகே செஞ்சிருந்த என்னோட 10வது நாள் பரவாயில்ல, எல்லா பேரும் விஷயம் தெரிஞ்சால் கண்டினியூ வராங்க.
ஓகே.
மற்றபடி என்னென்னா ரெண்டு பிரச்சனை இருக்குது இதில்.
ஆ
ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒடியல் கூழுண்டா சிலாக்கள் நினைக்கிறாங்கன்னா ஒடியல் இந்த கிழங்கு இருக்குது தானே, அதை போட்டு சுடுதண்ணியில் ஏதாவது இந்த என்னது குரக்கன் மாவை போட்டு ஏதாவது காய்ச்சி அப்படி செட் பண்ணுறாங்களோன்னு தெரியும்.
ஆமாம் ஆ
சிலாக்கள் நினைக்கிறாங்க இந்த கஞ்சி ஏதாவது அப்படி தான் நினைக்கிறாங்க.
அப்படி இருக்கும்.
அப்படி இல்லை, ஒடியல் கூழுன்றது வந்து இங்கே மட்டக்களப்பாக்கள் பெரும்பாலானவர்கள் தெரியாது.
சரி, பெரும்பாலான மோஸ்ட்லி நிறைய பேர்த்துக்கு தெரியாது.
அதனால நான் சொல்கிறேன் தெரியாது. ஒடியல் கூழுன்னா வித்தியாசமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அது சும்மா நார்மலாக ஏதோ ஒரு ஃபுட்டுன்னு நினைக்கிறீங்க, அப்படி இல்லை.
ஆ
அதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட்டாக நிறைய விஷயம் இருக்குது. அது அந்த விஷயத்தில் பார்க்க போனால் இப்போ அதில் வந்து நண்டு போடுறது, இறால் போடுறது, கனவா போடுறது, மற்றது சீ ஃபுட் ஐட்டம் எல்லாமே ஆட் பண்ணுறது, மற்றது அந்த தலைப்பத்து அருக்குலான்னு சொல்கிற அந்த கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது கொஞ்சம் பிராண்டடான மீன்கள் தலைகள் பார்ட்ஸ் அதெல்லாம் போடுறது, மற்றது ஒடியல் மா தெரியும் தானே, ஒடியல் மா போடுறது,
ஆமாம் ஆமாம் சீ ஃபுட்டு நிறைய. ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம். ஒடியல் மாலை ரெண்டு இருக்கு. ஒன்று புழுக்கொடியல் மான்னு சொல்லுவாங்க. புழுக்கொடியல் மா வந்து பிட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
புழுக்கொடியல் தான். ஒன்று வறுத்தது அப்படி அவிச்சு இது செஞ்சது.
ஓ வறுத்து அவிச்சு ரெண்டு பச்சை போடு பண்ணி
இது பச்சை பச்சையாக காய வச்சு அதை பவுடர் பண்ணி எடுத்தது. ஸோ அது இருக்குது. மற்ற வெஜிடபிள் போடுறது, நிறைய இன்க்ரீடியன்ஸ் வந்து நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் தான் போடுறது.
கண்டிப்பாக
இந்த ஆர்டிஃபிஷியல் இந்த அஜினா அது இது ஒன்றுமே போடுறது இல்லை.
இல்லை.
குடித்தா உண்மையாகவே தடுமல், காய்ச்சல், தலைவலி, உடம்பு வலி இருக்கிறார்கள் கண்டிப்பாக வந்து இதை வந்து ரிஃபர் பண்ணுறேன் நான்.
ஓகே.
மோஸ்ட்லி வந்து இந்த வயசு போனார்கள் அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க வீட்டுக்கு.
ம் கூட.
என்னத்துக்குன்னு கேட்டால் இதை குடித்தா அவங்களுக்கு பசி வருதுதான், பசி எடுக்குது.
ஆ அது குடிச்சா பசி எடுக்கு.
இப்போ இதில் இருக்கிற அந்த பெப்பர், அந்த சால்ட், அந்த எல்லாமே வந்து எல்லாம் சேரக்குள்ள அந்த பொறுக்கா புளியெல்லாம் போடுறது தானே.
ஆ ஆ
அப்போ அதெல்லாம் போடக்குள்ள நிறைய இன்க்ரீடியன்ஸ் வந்து இந்த பட்டை, கருவா எல்லாம் எல்லாம் அதெல்லாம் உள்ள போகக்குள்ள என்ன செய்யணும்னா அந்த கேஸ்ட்ரிக்கை வந்து அவுட் பண்ணிடுது. அவுட் பண்ணால் அந்த பசி ஆட்டோமேட்டிக்காக வரும்.
வேறு.
ஸோ அதனால் வந்து சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரிய ஆட்கள் எல்லா வயசு போனால் எல்லா பேரும் ரிஃபர் பண்ணலாம். நல்ல நல்ல ஒரு விஷயம்.
ஆ இப்போ அதில் ஸ்பைஸ் வந்து இப்போ சின்ன பசங்க சாப்பிட்டாலும் ஓகேவா?
இல்லை அவங்க கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் சில சின்ன ஆட்கள் வந்து சாப்பிடுவாங்க.
ஓகே, சாப்பிடுவாங்க ஓரளவுக்கு.
ஆனால் சின்ன ஆட்கள் பெரும்பாலும் தேவையில்லை இது. ஆனால் என்ன சொல்கிறது, நார்மலாக ஏதாவது குடிக்கலாம்.
சூப்பர். ஓகே, இப்போ நீங்கள் வந்து என்டர் பண்ணி இப்போ எவ்வளோ நாள் யூனிவர்சிட்டி?
யூனிவர்சிட்டி நான் வந்து 2015 பேட்ச், 2022 வந்து நான் பாஸ் அவுட் ஆனேன்.
15 பேஜ். Okay ஓகே.
BFI special செஞ்சேன் நான்.
ஸோ வந்து இந்த ஒடியல் கூழ் ஃபஸ்ட்டாக வந்து நீங்கள் அப்பா போனப்போ எப்போ குடிச்சிங்க?
எப்போ குடித்தேன்னு சொன்னால் 2000 21ஆம் ஆண்டு.
21ஆம் ஆண்டு குடிச்சிங்க. ஸோ குடிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த அனுபவம்? பெஸ்ட்.
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆனும் எங்களுக்கு தெரியும் ஒடியல் கூழ் காய்ச்சலன்னு சொல்லி எங்களோட பெச் ஃபுல்லாக ஒரு ஆள் தான்.
ம்
அவங்கள வீட்டை தான் எல்லாம் ரெடி பண்ணுவோன்னுட்டு நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு போனோம்.
ம்
அப்போ ஒவ்வொரு ஆள் 500 500 காசு போட்டோம்.
ஆஹா
15,000 காசு வந்து சேர்ந்துச்சு.
ம்
15,000 ரூபாய்க்கு ஒரு 40-50 வரை குடிக்கலாம்.
ம்
அப்போ நாங்கள் செஞ்ச அதை வந்து சாப்பாட்டுக்கு வேறு அந்த லஞ்சுக்கு ரெடி பண்ணிவிட்டு மிச்சத்தை ஒடியல் கூழ் செய்கிறதுக்கு ரெடி பண்ணோம்.
ம் ஓகே.
ஸோ அந்நேரம் எல்லாம் ஒரு மார்க்கெட்டுக்கு போயிட்டு அந்த புள்ள தான் எல்லாம் சொல்லிச்சு என்னென்ன சாமான் வேணும்னு சொல்லி. அப்போ அவ்வளோத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்களோட வீட்டை போய் அவங்களோட அம்மா தான் அந்த பதத்துக்கு இதை எப்படி இப்போ போடணும், இப்படி இப்படி செய்யணும், எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அவள் தான் செஞ்சாவும்.
ஆஹா
செஞ்சு முடிச்சுட்டு அவங்கள வீட்டை இருந்து அந்த பனை ஓலையெல்லாம் அங்கே குடிப்பாங்க தெரிஞ்சானே,
ஆமாம், அதாவது அது என்ன சொன்னா புலான்னு சொல்லுவாங்க, புலா கட்டி.
குழா கட்டி தான் அதை குடிப்பாங்க. அப்போ இங்கே அது செய்யலை, சாத்தியம் இல்லை.
ஆ ஆ
பிஸ்னஸ் இருக்குள்ள அது உடனே வாஷ் பண்ணி செட்டப் பண்ணுற மாதிரி இருக்கணும்.
ம்
அப்போ அது அந்த நேரம் எனக்கு வித்தியாசமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் குடிச்சது பிறகு நல்ல ஒரு ஃபீல், உடம்புக்கும் சரி இல்லை சொல்ல மனசுக்கு நல்ல ஒரு ஃபீலாக இருக்கும்.
பேர் எப்படி புதுசாக இருந்துக்கோ அது மாதிரி டேஸ்ட்டும் வந்து வித்தியாசமாக புதுசாக இருந்துச்சு அனுபவங்கள் வந்து.
டேஸ்ட்டும் வந்து வித்தியாசமாக இருக்கும் உண்மை கண்டிப்பாக.
ஸோ நம்மளோட பக்கம் குடிக்க போனால் கூழுன்னு சொன்னால் ஒன்று குரக்கங்கூழ் குடிப்போம், ஒன்று சொன்னால் சாதாரணமான நார்மல் கூழ் வந்து குடிப்போம்.
அந்த கண்டிப்பாக கூழ வந்து காய்ச்ச மாட்டாங்க
அதை தாண்டி வந்து வேறு கூழ்கள் வந்து காய்ச்ச மாட்டாங்க. ஒடியல், அதாவது இந்த உண்மையிலே பனைமரத்தை வச்சுக்கொண்டு மோஸ்ட்லி எல்லா விஷயங்களுக்கும் அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து நார்த் சைடில் தான்.
யாழ்ப்பாணம் கண்டிப்பாக.
அதுலேயே வந்து இந்த ஒடியல் கூழ் அப்படிங்கிறது நானும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேள்விப்பட்டது யாழ்ப்பாணத்தெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தது முதல்ல அங்கே தான்.
ம்
மட்டக்களப்பில் இருக்கிற நிறைய பீப்புள்ஸுக்கு வந்து தெரியாது ஒடியல் கூழ்னா என்ன அப்படி சொல்லி யோசிப்பாங்க.
சரியா. ம்
சரி, அப்படி காய்ச்சறதா இருந்தாலும் நார்மலாக வெறுமனே ஒடியல் மாவுல வச்சு காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் அதுக்குள்ள நிறைய சீ ஃபுட்டெல்லாம் வந்து அட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து தெரியாது.
ஆ ஆ
நாங்கள் நம்மளோட சேனலில் ஆரம்ப கட்டத்தில் வந்து எஃப்னா சைட்டில் வந்து அந்த வீடியோக்குள்ள போட்டிருந்தாலும் பட் வெட்டிக்குள்ள இருக்கிற நிறைய பேருக்கு வந்துட்டு இதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு வீடியோ வந்து நாங்கள் வந்து அவுட் பண்ணுறோம். ஸோ அந்த இப்போ ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் எத்தனை நாள் கடை?
என்னையோட 10 days 10.
10வது நாள். ஓகே, இப்போ வாரவங்க கஸ்டமர்ஸ் எல்லாம் அவங்களோட ரிவ்யூ என்ன சொல்கிறாங்க?
ப்ரிவியூலாம் ஓகே, ரிவ்யூலாம் நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
ம் ம்
என்னென்னு சொன்னால் இப்போ நம்மளை தெரிஞ்சதை வச்சு செய்கிறோம், பெஸ்ட்டாக செய்கிறோமோ இது இதாக செய்கிறோமோன்றது முக்கியம் இல்லை.
ம்
ஆனால் நம்ம செய்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து அவங்கள்ட்ட இப்போ ரீச் ஆகிருக்கு, ஒரு 80% வந்து ரீச் ஆகிருக்குது. அவங்க அந்த டேஸ்ட்டும் சரி எல்லாமே எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகே. ம்
மற்றது என்னென்னு சொன்னால் உண்மையாகவே இங்கே இந்த இடத்துக்கு வாராங்க thank பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் எல்லா பேரும் வார எல்லா பேரும் சின்ன சின்ன சஜஷன் சொல்லிட்டு போகிறாங்க, இதை கொஞ்சம் டெவலப் பண்ணுங்க, இதை செய்யுங்க.
ஆ
மற்றதை வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க இலக்கஞ்சி செய்யுங்க. ஏன்னா இப்போ பாரம்பரிய உணவு சம்மந்தப்பட்டு தானே இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆ ஆமாம்.
ஸோ எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான சாப்பாடு தான் சாப்பிடலாம், எல்லா ஃப்ளேவர்லாம் ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் தான்.
ம் ம்
ஹெல்த்தியானதுன்னு பார்க்க போனால் இல்லை அவசரத்துக்கு சாப்பிடணுன்ற வகையில் அதை போய் இது சர்வே பண்ணி சாப்பிட்டு போகிறாங்க. ஆனால் ஹெல்த்தியான ஃபுட் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ இந்தியாவில் கோர்ட்ஸ் இருக்குது, இந்தியாவில் போலீஸ் ஸ்டேஷன் நிறைய சிங்கிலீஷ் வந்து கேட்குறாங்க.
ஆ ஆ விரும்புவாங்க.
இப்போ
கூட வந்து இப்போ தமிழாக்கள ஃபுட்டெல்லாம் நிறைய சிங்கிலீஷ் வந்து விரும்புவாங்க.
விருப்பம். அப்போ இலக்கஞ்சி காலையில் இப்போ செய்ய சொல்லி கேட்குறாங்க. சில பொடியெல்லாம் வந்து கேட்குறாங்க, நான் கூழ் நல்லா இருக்கு, அதோட சேர்த்து ஏதாவது கடிக்கிறதுக்கு ஏதாவதுன்னா அந்த பாபத் அதை செய்யுங்க நான் சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க.
பாபத்தை
கண்டிப்பாக இந்த மாதம் 25ஆம் தேதியிலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணுறோம் அந்த ஒடியை.
ஓகே. இப்போ என்னென்னலாம் வந்து உங்களோட கடையில் இருக்குது இப்போ இருக்கிறது?
இப்போ வந்து போண்டா முடிஞ்சது, வெளியே வந்து முடிஞ்சது. போண்டாவும் ஒடியலுக்குள்ள தான் செஞ்சுட்டு இருக்கிறோம், மிக்ஸ் போண்டான்னு சொல்லி.
ரெண்டு தான் செஞ்சு இனிமேல் லான்ச் பண்ணுற என்ன ஐடியா?
இனியா தான் பாபத்து, ஆட்டு பாபத்தும் ஆட்டு சூப், மற்றது இலக்கஞ்சி மார்னிங்கில் ஒவ்வொரு நாள்.
ஓகே. ம் காட்டு சூப். இல்லை கொஞ்சம் மார்னிங்கில் வந்து. ஏன்னா இப்போ ஆஃப்டரில் மட்டும் தான் ரன் பண்ணுறீங்க. ஏன்னா இப்போ எத்தனை மணிலேருந்து திறக்கிறீங்க, எத்தனை மணிக்கு வந்து க்ளோஸ் பண்ணுவீங்க?
ஈவினிங் 3 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும்.
நைட் 8 மணி வரைக்கும். ஸோ அது முடிஞ்சால் அதோட வந்து போகிறது தான்.
அதில் முடிஞ்ச அவ்வளோ
சூப்பர். ஏன்னு சொன்னால் இனிமேல் மழைக்காலம் அடிக்கிற மழைக்கு வந்துட்டு நம்ம ஓடி திரியிறது, எங்கடா போய் கிழங்கு சாப்பிடலாம், எங்கடா போய் பாவத் சாப்பிடலாம், எங்கடா போய் சூப் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து நம்ம வளமையாக ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு மழைக்காலத்துலேயும் வந்து சாப்பிட்றது மட்டக்களப்பில். ஆனால் மட்டக்களப்பில் மழை பெஞ்சா ஒடியல் கூழ் குடிக்கிறதுக்கான ஸ்பொட் எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே தான். ஸோ இப்போ வந்து நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம்.
இங்கே தான். மழைன்னு சொன்னாலும் உள்ள டேபிள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
உள்ள டேபிள் ரெடி பண்ணுறீங்க.
உள்ளே வந்து நிற்கலாம், இதுலேயும் இருக்கலாம்.
சூப்பர். ஓகே. ஸோ இங்கே
இதுவும் அதுக்காக தான் செட் பண்ணது.
அதுக்காக தான் செட் பண்ணுறீங்க. சூப்பர். ஓகே. இப்போ வந்து எங்களுக்கு கொடுப்பீங்களா? டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே. இப்போ இதை பார்க்கும்போது இங்கே இருக்க நிறைய பேருக்கு தெரியாது, ஏன்னா என்ன காய்ச்சறா என்ன செய்கிறான் அப்படிங்கிறது வந்து தெரியாமல் இருக்கும்.
சரி. ம்
ஸோ பார்த்தீங்கன்னா கைமுழுத்தம் பண்ணிட்டாங்களா? இல்லை பண்ணிட்டீங்க.
பண்ணிட்டேன்.
ஓகே. ஏன்னா நம்மளோட கைமுழுத்தம் எப்படி இருக்குன்னு தெரியாது பண்ணீங்கன்னு சொன்னா. ஸோ இப்போ இதுக்குள்ளே என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கீங்க?
இதுக்குள்ளே நண்டு, இறால், கனவா, மற்றது நண்டு, இறால், கனவா, வெஜிடபிள், முருங்கையில்.
ம் ம் ஓகே. இப்போ இது இப்போ நீங்கள் நார்மலாக இந்த ஒரு பானை வந்து காய்ச்சினீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வந்து குடிக்கக்கூடிய மாதிரி செய்வீங்க?
ஒரு நாளைக்கு ஒரு 80 பேர் 100 பேர்.
80-100 பேர் குடிக்கணும். ஓகே. ஸோ எங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஒரு கோப்பை கொடுங்க.
ஓகே
பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபுல் டைம் வந்து ஹீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
சரண்.
ஸோ அது ஹீட் ஆகிக்கொண்டே இருக்குது. சூடு குறையாம ஃபுல் டைம் சூடோடயே வந்து இருக்கும். ரைட். ஸோ சுட சுட
சுட சுட ஒடியல் கூழ்.
கூழ் ரெடி. ஓகே. இப்போ வந்து நம்மளுக்கு கூழ் ரெடி. ஸோ எக்ஸ்ட்ரா பெப்பர் கொடுப்பாங்க. அண்ட் அதோட சேர்த்து ஒவ்வொரு லெமன் பீஸ் ஒன்று போடுவாங்க கட் பண்ணி. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாச்சு குடிச்சு. ஸோ சால்ட்டும் பெப்பரும் போதாதுன்னு சொன்னால் நம்ம போட்டு எடுத்துக்கொள்ளலாம். காரசாரமாக மணியாக இருக்கு உள்ளே போன உடனே. சொன்னால் அப்போ தான் முதல் தரம் வந்து மட்டக்களப்பில் நான் அந்த ஒரு ஒடியல் கூழ் குடிக்கிறேன். இதுக்கு முன்னால் யாழ்ப்பாணத்தில் குடிச்சிருக்கேன். முதல் தரமாக இப்போ தான் இங்கே குடிக்கிறேன். ஆனால் உண்மையாகவே அங்கே புலாவில் குடித்தது அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மெச்சூரலாக அந்த ஒரு இடத்துல வந்து குடித்தது வந்து கனவாலாம் அப்படியே இருக்குது.
மோஸ்ட்லி நிறைய ஃபுட் வந்து சீ ஃபுட் வந்து ஆட் பண்ணுவாங்க இதுக்குள்ள. அப்பா பயங்கரமா சுடுது அப்பா. ஆனா என்ன, இது சுட சுட தான் குடிக்கணும். ஆற வச்சு குடிச்சா அதோட டேஸ்ட்லாம் வந்து கிடைக்காது. சுடும்போதே வந்து குடிச்சிடணும். இன்னைக்கு மழை பெஞ்சிருந்தா ஃபீல் இன்னும் வேற லெவலில் இருந்திருக்கும். மழை பெய்யல.
அப்ப நம்மளுக்கு டைம் சரியா இருக்கும் போல இதை குடிக்கிறது.
உங்களோட டைம் ஓகேயா இருக்கும் பிரதர். நான் அதை குடிச்சு வரணும். நீங்க மட மடண்டு வாயில வச்சு இழுத்தீங்கன்னா அது. எங்களோட சேனல்லே நாங்கள் முன்னாடி யாழ்ப்பாணத்து இந்த ஒடியக்குள் வீடியோ போட்டப்போ பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டுவாங்க, நம்மளோட பக்கம் இது குடிக்கலாதா, குடிக்கிற இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்குன்னா லொக்கேஷன் கிடைச்சிருக்குது. ஸோ தாராளமாக வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம், யாழ்ப்பாணத்துலலாம் ஒடியல் கூழ் குடிக்கிறதுக்கான கடைகள் இருக்கும். அண்ட் அதே மாதிரி சில கல் தவறணைகள்னு சொல்லுவோம். அதாவது எப்படி சொல்லுவோம், அந்த கோஆப்ரேட்டிவ் என்னோட சொல்லுவாங்க எங்களால். அதாவது இந்த பணங்கள் விற்பனை செய்கிற இடங்கள். ஸோ அங்கெல்லாம் வந்து இந்த ஒடியல் கூழ் காய்ச்சி கொடுப்பாங்க. ஆனால் இந்த லெமன் பீஸ் போட்டிருக்காங்க, அதை மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கு. அதான் அந்த எக்ஸ்ட்ரா புளி டேஸ்ட் சேர்த்தா எப்படி இருக்கு, அப்படி இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் எனக்கு என்னமோ இது கூழ் குடிக்கிற ஃபீல் இல்லை, சூப் குடிக்கிற மாதிரி இருக்கு. செம்ம டேஸ்ட் ப்ரோ. நீங்களும் குடிங்க, வாங்க வாங்க வாங்க. இரு,
ஏற்கனவே நான் குடிச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன்.
செகண்ட் டைமா?
செகண்ட் டைம் நீங்க வேண்டி தரக்குள்ள வந்து வேணான்னு சொல்லக்கூடாது.
என்ன என்னண்டு என்ன
நீங்க வேண்டி தரக்குள்ள வந்து நாங்க வேணான்னு சொல்லக்கூடாது. நீ வந்து
இல்லை, சும்மா வேணான்னு சொல்லி தான் பாருங்களேன்.
நான் பார்த்து நான் வந்து நீங்க மட்டும் குடிக்கட்டு, நம்ம ஏற்கனவே டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சேன்னு பார்த்து நான் போக்குல வந்து நம்ம அப்படி என்ன வாடகை போகணும்னு பார்த்து நான் நீங்க வேண்டி தருவீங்கன்ட்டு
அதை எப்போ இல்லை, அதுக்கு என்ன செய்திருக்கணும் தெரியுமா ப்ரோ? வந்து நீங்கள் அந்த டம்ளர்கள் ஊற்ற முதல்ல சொல்லியிருக்கணும். ஊற்று வரைக்கும் விட்டு பார்த்துட்டு நம்மளுக்கு தான் ஊற்றி படுதுன்னு தெரிஞ்சும் இப்போ வந்து சொல்கிறேன் பாத்தியா, இங்கே இருக்காடா நீ.
அண்டு லிங்கானோட வரக்கலாம் அண்டு குடிச்சு திரும்ப வீட்டையும் கொண்டு கொடுத்துறான்.
ஆ அரே வா, அந்த லெமனை மிக்ஸ் பண்ணிட்டு குடிச்சா இன்னும் நல்லா இருக்கு.
அவ்வளோ டேஸ்டா இருந்தது.
நீ ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே தான் குடிச்ச நீ? வெட்டுக்குள்ள தான், யாழ்ப்பாணத்துலேருந்து ஒடியல் கூழ் குடிக்கல.
அங்கே ஓடிக்கல.
Right, thank you. So இனிமேல் வந்து அவங்க பாபத்து லான்ச் பண்ணுவாங்க. ஆனால் இப்போது நார்மலாக இன்றைக்கி போண்டா செய்தவங்க அதோட வந்து கிழங்கு பொறி வந்து வச்சுருக்காங்க. ஓகே. ம் வர வா, லெமனுக்கும் தூளுக்கும் செம்மையாக இருக்கு. ம் அடு தூள் உங்களுக்கு வேணுமா வரும் தரமாட்டேனா சொன்னார். அண்ணா ஜாஃப்னா சைட்டில் ஒடியல் கூழ் கட் பண்ணாத ஒரு சில விஷயங்களை அவங்க இதுக்குள்ள கட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ஏலக்காய், கருவா, அதே மாதிரி ரம்பை அண்டு முருங்கை இலை, அதெல்லாம். அம்மா செம்மையாக இருக்கு. சுடு. என்னென்னு சொன்னால் வந்து ஒரு கப் முடிஞ்சுது, டேஸ்ட்டு நல்லா இருக்குது. அதனால் செகண்ட் கப் செம்மையாக இருக்குது. என்ன சொன்ன, நான் சொன்ன மாதிரி, அதாவது யாழ்ப்பாணத்தில் குடிக்கும்போது சொன்ன அந்த கொஞ்சம் பச்சை மண்ணம் கொண்டு வரும், அந்த ரம்பெல்லாம் போடாதனால அந்த பச்சை மண்ணம் கொண்டு வரும். அதனால் நல்லா இருக்கும். ஆனால் கூட குடிக்க இல்லாமல் இருக்கும். ஆனால் இது ரெண்டாவது கப் குடிக்கிறேன், செம்மையாக இருக்குது. அதாவது இந்த புளியும் இதுக்குள்ளே விட வேறு லெவல் டேஸ்ட், அல்டிமேட்டு. சுடு தான் பிரச்சனை. என்ன சொன்னால் 3 கப் தான் குடித்தோம். அதோட சேர்த்து கிழங்கு சாப்பிட்டோம். அதோட சேர்த்து கிழங்கு சாப்பிட்டோம். கிழங்கு வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்தாப்புல. நல்லா இருந்துச்சு, நல்ல ஒரு கவனிப்பு. பெஸ்ட் ஆஃப் லக். அவங்களோட கண்டினியூவாக தொடருங்க. அடுத்து என்னென்னலாம் லான்ச் பண்ணுறீங்களோ அதை டேஸ்ட் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக வரும்.
Thank you. அதில் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன்னு சொன்னால், இப்போ ஒடியல் கூழ் வந்து செய்கிறது தானே.
ம் ம்
ஒடியல் கூழ் மட்டும் இல்லை, இந்த இங்கே இப்போ கடையிற பேர் வந்து பார்த்தீங்கன்னா தானபானம்.
ஆமாம்
அப்போ என்ன விஷயம்னு பார்த்தா தானமும் இருக்கும். இந்த ஒரு பானம்ன்றது குடிக்கிற விஷயம் தானே.
ஆமாம்.
தானம் இருக்கும் எப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு கார்ட்டூன் இஷ்யூ பண்ணுவோம்.
ஓகே ஓகே.
25ஆம் தேதி ஒரு கார்ட்டூன் இஷ்யூ பண்ணுவோம். அதில் 10 பாக்ஸ் இருக்கும்.
ஆஹா.
9 பாக்ஸ் வந்து இப்போ நீங்கள் ஒரு தரம் அந்த ஒடியல் கூழ் குடிச்சிட்டு போனீங்கன்னா ஒன்று வந்து நாங்கள் டிக் பண்ணிடுவோம்.
ஓகே
டிக் பண்ணால் அது ஃப்ராங்க் பண்ண ஏதோ ஒன்று செய்வோம்.
ஓகே.
செஞ்சு 9வது வந்து நீங்கள் இப்போ அது வந்து இதாகிம்னா அது அந்த 10வது வந்து உங்களுக்கு ஃப்ரீ.
9 வாட்டி குடிச்சிட்டு 10வது வாட்டி குடிக்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ.
அந்த கார்டை தந்தீங்கன்னா ஃப்ரீ உங்களுக்கு.
ஓகே. ஸோ வந்து நம்ம மார்க் பண்ணி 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 எடுத்துகிட்டு போகலாம் வந்து டோக்கன்லாம் வந்து. So super plan, different plan. இது வந்து நல்லா பண்ணுங்கள்.
அதெல்லாம் தான பானம் பேர் வச்சது.
தானவான வச்சுங்க. சூப்பர். ஸோ வந்து கண்டினியூவாக தொடர்றதுக்கு வந்து எங்கள்கிட்ட பெஸ்ட் ஆஃப் லக். நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போகணும். ஆனால் வந்து பல்கலைக்கழகம் முடிக்கும் போது என்ன பிளான்ல வந்து முடிச்சிங்க?
பல்கலைக்கழகம் முடிக்கும்போது அது வேறு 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 பிளான் இருக்குது. இப்போ அது ப்ராசஸ் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறது, சில விஷயங்களை வந்து இப்போ அடுத்து பண்ண முடியாது.
இடத்த கவுத்தவனும் பண்ண முடியாது. ஓகே
அதுக்கான முன்னேற்பாடுகள் தான் இங்கேருந்து தான் நகர்ந்து போகணுமன்றிருக்கு. ட்ரை பண்ணி பார்த்தேன் மேக்ஸிமம் இங்கேருந்து அங்கே ஆகலாமன்ட்டு இல்லை.
ஓகே, சூப்பர். உண்மை. இல்லை, அதான் உண்மையில
பிறந்த குழந்தையும் தவண்டு அதுக்கப்புறம் அந்த எலும்பி நடந்து அப்படி தான்.
கிளம்பி நடந்தா அப்படி தான்.
அதே மாதிரி தான் இந்த விஷயம் இது பார்ப்போம்.
சூப்பர். ஸோ உங்களுக்கான வரவேற்பு இப்போதைக்கு கிடைக்கத்தானே நார்மலாக? சூப்பர். ஏன்னா நான் வந்ததுக்கே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கான வந்திருக்காங்க.
இதான் கிடைக்குது.
நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி வந்து இப்போ வந்து கஸ்டமர்ஸ் வந்து ஓரளவுக்கு வந்து கொண்டிருக்காங்க. ஓகே, மறுபடியும் வாழ்த்துக்கள். ஸோ வந்து கண்டிப்பாக யாராச்சும் வரப்போறீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து சாப்பிடலாம்.
கண்டிப்பாக thank you.
அதே மாதிரி டேக்கே வந்து இருக்குது. நீங்கள் வீட்டையும் வந்து கொண்டு போய் ஃபேமிலியோட இருந்து சாப்பிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க சொன்னால் அங்கே கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது மாதிரி நீங்களும் வந்து மழை டைமில் ஒரு பக்கெட்டை கொண்டு வந்தாலும் சரி வந்துட்டு அவங்களுக்கு அளவுக்கு வந்து அதை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து ஃபேமிலியாக இருந்து போய் நீங்கள் குடிச்சு வந்து என்ஜாய் பண்ணலாம்.
கூடிய சீக்கிரம் மண் சட்டிக்கு மாற்ற போகிறோம். இங்கே இப்போ சில்வரில் கொடுக்குறோம், அதான் மண் சட்டிக்கு கொண்டு வரோம்.
ஆமாம் ஆமாம், மாற்ற போகிறீங்க. Super super idea. So நான் மறுபடியும் சொல்லிக்கொள்கிறேன், இப்படி வளர்ந்து வரவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து கை கொடுத்தே ஆகணும். ஸோ அந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. மட்டக்களப்பில் யாரெல்லாம் வந்து ஒடியல் கூழ் ட்ரை பண்ணி பார்க்காம இருக்கீங்களோ அவங்கள வந்து கண்டிப்பாக இங்கே வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். அப்படி இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி வேல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறோம். அப்படி வான்னு சொல்லுங்க. Okay, பாய்.
Okay, bye bye.